நாமேவு குயிலாலும் மாமாரன் அயிலாலும் நாள்தோறும் மதிகாயும் வெயிலாலும் நார்மாதர் வசையாலும் வேயூதும் இசையாலும் நாடாசை தருமோக வலையூடே ஏமாறி முழு நாளும் மாலாகி விருதாவிலே வாரும் விழி மாதர் துயரூடே ஏகாமல் அழியாத மேலான பதமேதில் ஏகியுடன் மேவ அருள் தாராய். தாமோகமுடனோரு பால் தேடியுரலூடு தானேறி விளையாடும் ஒரு போதில் தாயாக வரு சோதை காணாது களவாடு தாமோதரன் முராரி மருகோனே. மாமாது வனமாது கார்மேவு சிலை மாது மாலாகி விளையாடு புயவீரா. வானாடு புகழ்நாடு தேனாறு புடை சூழும் மாயூரகிரிமேவு பெருமாளே. ஏகாமலழியாத மேலான பதமீதி ஏகியுடன் மேவ அருள் தாராய். வானாடு புகழ்நாடு தேனாறு புடை சூழும் மாயூரகிரிமேவு பெருமாளே. மாயூரகிரிமேவு பெருமாளே.
சூரனாதியோர் தேவர்களை பழிவாங்கும் நோக்கில் மயிலிடம் நான்முகனின் அன்னம், திருமாலின் கருடன் ஆகியவை நாங்கள்தான் மயிலை விட வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று சொன்னதாக பொய் சொன்னதால் மயில் கோபம் அடைந்தது. அன்னத்தையும் கருடனையும் மயில் விழுங்கிவிட்டது. இந்திரனும் திருமாலும் முருகனிடம் முறையிட அன்னத்தையும் கருடனையும் மீட்டு தந்தார். பின்பு செய்த குற்றத்திற்காக மயிலை மலையாகி போக சாபம் தந்தார். மயிலும் தன் தவறை உணர்ந்து அரசவனத்துக்கு குன்றக்குடி வந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் இருந்தது. முருகனும் மயிலுக்கு சாப விமோசனம் தந்தார். பின் மயிலின் வேண்டுகோளுக்கிணங்க மயில் வடிவமாக தோற்றத்தில் உள்ள இம்மலையில் எழுந்தருளி அருள் தந்தார். மிகவும் சிறப்பு வாய்ந்த இக்கோயில் பாடல் பெற்ற திருத்தலமாகும். மூலவர் சண்முகநாதன் 6 திருமுகங்களோடும் 12 திருக்கரங்களோடும் எழுந்தருளியுள்ளார்.
செட்டி முருகன், குன்றையூருடையான், மயூரகிரிநாதன், மயில் கலைக்கந்தன், குன்றை முருகன், தேனாருடையான் என்று பல பெயர்கள் மூலவருக்கு உண்டு. முருகன், வள்ளி, தெய்வானை மூவரும் தனித்தனி மயில் வாகனங்களில் அமர்ந்து காட்சி தருவது தனி சிறப்பு. மயில் மீது அமர்ந்து இருக்கும் மூலவர் இறங்கி வருவது போலவே இருக்கும். இந்த குன்றக்குடி மலை தோற்றத்தில் மயில் வடிவமாய் காட்சி தருகிறது. இத்தலம் குறித்து அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் பாடியுள்ளார்.
தவள மதிய மெரிக்கும் தனலாலே சரச மதனன் விடுக்கும் கனையாலே கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோனான் பவள நிகரும் இதழ்பை குரமாதின் பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும் திவழு மணிகள் கிடக்கும் திருமார்பா திவழு மணிகள் கிடக்கும் திருமார்பா திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே கவன மிகவும் உரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோ நான் திகழுமயிலின் மலைக்கண் பெருமாளே.
தேனாற்றுநாதர் கீழ்கோயிலில் எழுந்தருளி இருப்பவர். சுயம்பு மூர்த்தி, அகத்தியரால் வழிபாடு செய்யப்பெற்றவர். தேனாற்றங்கரையில் இருப்பதால் தேனாற்றுநாதர் என்று பெயர் பெற்றுள்ளார். அம்மை அழகே வடிவாய் அருட்சக்தியாய் எழுந்தருளியுள்ளார். கண்ணபிரான், நான்முகன், இந்திரன், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், நாரதர், கருடன், சூரியன், மன்மதன் முதலியோர் வழிபட்ட தலம் இது.
அழகெறிந்த செந்திர முகவடங்கலந்த அமுத புஞ்சையின் சொல் மொழியாலே அடிது வண்ட தண்டை கலிலெனும் சிலம்பொடு அணிசதங்கை கொஞ்சு நடையாலே சுழியெறிந்து நெஞ்சு சுழல நஞ்சனைந்து தொடுமிரண்டு கண்கள் அதனாலே துணை நெருங்கு கொங்கை மருவுகின்ற பெண்கள் துயர என்றொழிந்து விடுவேனோ எழுது கும்பகல்பின் இளைய தம்பி நம்பி எதிரடைந்திரைஞ்சல் புரி போதே இதமகிழ்ந்திலங்கை அசுரரந்தரங்க மொழிய வென்ற கொண்டல் மருகோனே மழுவு கந்த செங்கை அரனுகந்திரைஞ்ச மனுவியம்பி நின்ற குருநாதா வளமிகுந்த குன்ற நகர்புறந்து துங்க மலை விளங்கு வந்த பெருமாளே. வளமிகுந்த குன்ற நகர்புறந்து துங்க மலை விளங்க வந்த பெருமாளே.
மலையின் மேற்பகுதியில் ஞானிகள் வாழ்ந்ததற்கான கற்படுக்கைகளும் பிராமிக் கல்வெட்டுகளும் உள்ள அமன் பாழி இருக்கிறது. இக்கோயிலில் குடவரை கோயில் சந்நிதிகளும் நிறைய உள்ளன என்பது சிறப்பான சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றன. அகத்தியர் வழிபட்டதும் பாண்டவர்கள் வழிபட்டதும் இத்தலத்து சிறப்புமிக்க அம்சங்கள். கலிங்க நாட்டு இடும்பன் காவடி எடுத்து வந்து வழிபட்டு வயிற்றுவலி நீங்க பெற்றதும் இத்திருத்தலமாகும். இத்தலம் பிரார்த்தனை தலங்களில் மேன்மை வாய்ந்தது. நோய் நீக்கம், துன்ப நீக்கம், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாய செழிப்பு ஆகியவற்றை பெற இத்தலத்தில் முருகனிடம் வேண்டுகிறார்கள். குன்றக்குடி காவடி என்பது புகழ்பெற்றது. குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது என்ற பழமொழி பரவியுள்ளது. இப்பழமொழியால் குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் நினைத்தவை கைகூடியே தீரும் என்பது எதிர்மறையாக வலியுறுத்தப்படுகிறது.